எந்த வழியில் போனால் பணம் கிடைக்கும், எப்படி போனால் கிடைக்கும்னு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு இந்த மாதம் ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வரனும் தேடி வரும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வரன் தேடி வர்றதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருவார். எதிர்ப்புகள், எதிரி, போட்டி, பொறாமை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட அதை உங்களால் ஈஸியாக சமாளிச்சுட்டு வெளியே வந்துட முடியும். எதிர்பார்த்த இடத்துல கேட்ட கடன் உங்களுக்கு கண்டிப்பாக கே கேட்ட உதவிகள் அதெல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். அதேமாதிரி நல்ல வேலை. ஏன்னா வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை. வேலையில் வந்து மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷனோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு இருக்குங்க சார்னு சொல்கிறீங்க. வேலையில் எங்களுக்கு பிரச்சனை வந்துட்டுருக்கு, ஒன்றுமே செய்யாமல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம், தப்பே செய்யாமல் எங்களுக்கு வந்து வீண் பழி வந்துட்டுருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த வேலையிலிருந்து அந்த அந்த டிப்ரெஷன், அந்த ப்ரெஷர் இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கம்மியாக இருந்து பார்க்க முடியும். உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து பாருங்கள், மூணாம் இட தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறதும் அது உங்களுக்கு சுக்கிரனோட இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க.